ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வந்து மார்கழி வந்து வெள்ளிக்கிழமையை வந்து வருது. இது வந்து மார்கழி மாதத்து நடு வெள்ளிக்கிழமை. ஸோ வந்து நாளைக்கு வந்து எத்தனாவது மார்கழி வெள்ளிக்கிழமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வந்து மார்கழி பத்தொம்போதாம் தேதி வந்து வருது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு முதல் வெள்ளிக்கிழமை நாளைக்கு வந்து ஜனவரி மூணாம் தேதி. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். நாளைக்கு வந்து வேறு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெள்ளிக்கிழமையோட சேர்ந்து சதுர்த்தி விரதமும் வருது. ஸோ என்ன அந்த நாளைக்கு வந்து நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை வந்து நீங்கள் வந்து செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கடன் பிரச்சனை, அப்புறம் வந்து தீராத நோய்கள் வந்து தீரும். ஏன்னா வந்து நாளைக்கு வந்து என்ன நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நாள் தான் இந்த வெள்ளிக்கிழமை. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வாரத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளையும் வந்து நம்ம வந்து மகாலட்சுமி தாயை வந்து வேண்டிட்டு வரும்போது கண்டிப்பாக நம்மளோட கஷ்டங்கள் வந்து தீரும். பண கஷ்டங்களும் சரி, மன கஷ்டங்களும் சரி, தீர்க்க முடியாத பிரச்சனைகளும் வந்து தீரும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதனால தான் வந்து வெள்ளிக்கிழமை வந்து அவ்வளோ ஒரு சிறப்பான நாளாகவும் சொல்லப்படுது. முன்னோர் காலத்துலலாம் வந்து வெள்ளிக்கிழமையில வந்து பணம் கொடுக்கறது, வாங்குறது, கடன் அடைக்கிறது, கடன் கொடுக்கறது, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதற்கு காரணமும் அன்னைக்கு வந்து மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நாள் அப்படிங்கிறதுனால தான். நீங்கள் வந்து இந்த பதிவை பார்க்கக்கூடிய பக்தர்களாக இருந்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு மகாலட்சுமி தேவியை பிடிக்கும் அப்படின்னா ஓம் மகாலட்சுமி தேவியே நமோ நமகங்கிறத நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் க்ரோத் ஆகிறதுக்கு உங்களோட சப்போர்ட் வந்து ரொம்பவும் ஹெல்ப் பண்ணும். ஸோ வந்து இந்த பதிவில் வந்து நம்ம வந்து மகாலட்சுமி தேவியை பற்றி பார்த்துட்ருக்கோம். பெருமாளோட நெஞ்சில் வந்து குடியிருக்கிற மகாலட்சுமி தாய் தான் நம்மளோட செல்வ செழிப்பிற்கும் செல்வ வள குறைவிற்கும் வந்து காரணமாக இருக்கிறாங்க. நம்ம வீட்டில் வந்து செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துலையும் வந்து மகாலட்சுமி தேவியை வந்து வாசம் செய்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஒரு கல்லுப்பு வாங்கினாலும் சரி, சமையலறையில் பயன்படுத்தக்கூடிய எண்ணெயாக இருந்தாலும் சரி, மஞ்சள் பொடியாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயுமே நம்மளுக்கு வந்து மகாலட்சுமி தாயார் வந்து உதவியாக இருக்கிறாங்க. அதில் வந்து மகாலட்சுமி தாயாரும் வாசம் செய்கிறாங்க. இது எல்லாமே வாங்குறதுக்கு பயன்படுத்தக்கூடிய காசு, அந்த காசோட அதிபதியே அந்த மகாலட்சுமி தாய் தான். ஸோ வந்து இது எல்லாமே நம்மளுக்கு வந்து தெரிஞ்ச விஷயந்தான். அந்த மகாலட்சுமி தாயை போற்றுற விதமாக நாளைக்கு வந்து நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை வந்து நீங்கள் வந்து செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் கையில் வந்து காசு நிற்கும், கடன் பிரச்சனைகள் தீரும். அப்புறம் வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நீங்கள் வந்து இதை வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது, இந்த மார்கழி மாதத்தில் வந்து என்னால் நிறைய பூஜைகள் வந்து செய்ய முடியலை அப்படிங்கிறவங்க கூட நாளைக்கு வந்து இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து நாளைக்கு ஒரு நாள் மட்டும் எழுந்து செஞ்சாலும் கூட மு முப்பத்து முக்கோடி தேவர்களோட அருள் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நாளைய ஒரு நாளை வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இதை வந்து செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்ல பலன் கிடைக்கும். இதுக்கு வந்து என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செம்பு, பித்தளை செம்போ இல்லை ஏதாவது எவர் சில்வர் செம்பாக இருந்தாலும் சரி, ஆனால் வந்து நீங்கள் வந்து உபயோகப்படுத்தாத செம்பாக இருக்கணும். இது அதில் வந்து தண்ணீர் எதுவுமே குடிக்காத புது செம்பாக இருக்கணும். அப்படி ஒரு செம்பு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு மூணோ இல்லை அஞ்சு எண்ணிக்கையில் வந்து மாவிலை, அப்புறம் வந்து தண்ணீர், கொஞ்சம் உதிரி பூக்கள், இவ்வளோ தான் நம்மளுக்கு வந்து தேவை. நாளைக்கு வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் நாலு மணிக்கு பிரம்ம முகூர்த்த வேளையில் வந்து எழும்பிருங்க. எழுந்திரிச்சு குளிச்சுட்டு தலைக்கு குளிக்கணும் கண்டிப்பாக. மற்ற மாதிரி பீரியட்ஸ் இருக்கிறவங்க, பிறப்பிறப்பு தீட்டு இருக்கிறவங்கலாம் இந்த பரிகாரத்தை வந்து செய்ய முடியாது. ஏன்னா வந்து இது வந்து நம்ம பூஜை அறையில் செய்யக்கூடிய பரிகாரம், விளக்கேற்றி செய்ய போகிறோம். ஸோ அதனால் அவங்கெல்லாம் செய்ய முடியாது. மற்றவங்கெல்லாம் செய்யலாம். காலையில் எழும்பி குளிச்சுட்டு நிலைவாசலில் வந்து ரெண்டு விளக்கு வந்து வச்சுருங்க. அப்புறம் வந்து பூஜை அறையில் வந்து எல்லா விளக்குமே ஏற்றணும். எத்தனை விளக்குன்னெலாம் கேட்காதீங்க. நீங்கள் எப்பவும் எந்தெந்த தெய்வங்களுக்கெல்லாம் பூஜை அறையில் வந்து விளக்கு ஏற்றுவீங்களோ அந்தந்த விளக்குகளை வந்து ஏற்றி பூஜை அறை வந்து நாளைக்கு வந்து ரொம்பவும் வெளிச்சமாக ஒரு பிரகாசமாக இருக்கணும். ஸோ இதெல்லாம் பண்ணி முடிக்கிறதுக்கே கொஞ்சம் டைம் ஆயிரும். சூரிய உதயத்திற்கு முன்னாடி நீங்கள் வந்து இந்த பரிகாரத்தை வந்து செய்யணும். ஸோ வந்து நான் வந்து செம்பு எடுக்க சொல்லியிருந்தேன். அந்த செம்பு நிறைய தண்ணீர் எடுத்துக்கோங்க. தண்ணீர் எடுத்துக்கிட்டு நம்ம வந்து கலசம் ரெடி பண்ணியிருப்போம். நம்மளுக்கு கலசம் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க கோவில்கள்லாம். அதில் வந்து மாவிலையை வந்து எப்படி வச்சுருப்பாங்கன்னா, கீழே அந்த காம்பு வந்து தண்ணிக்குள்ளே இருக்கிற மாதிரியும் இலையோட நுனி பகுதி வந்து மேலே இருக்கிற மாதிரியும் வச்சுருப்பாங்க. ஸோ நீங்களும் இப்போ அப்படி தான் வைக்க போகிறீங்க. அஞ்சு மாவிலை இருந்தாலும் சரி, மூணு மாவிலை இருந்தாலும் சரி, கலச தீர்த்தம் மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. அந்த தண்ணீருக்குள்ளே அந்த உதிரி பூக்களை வந்து பூக்கள் போட்டதுக்கப்புறமா இதுக்கு வந்து முக்கியமாக தேவைப்படக்கூடியது பசும்பால். காய்ச்சாத பால் வந்து ஒரு டம்ளர் எடுத்து அந்த பாலையும் வந்து அந்த தண்ணீர் கூட கலந்து நீங்கள் வந்து வைக்கணும். பால் வந்து நீங்கள் வந்து சும்மா வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கெட்டு போயிடும். அதனால் நாளைக்கு காலையில் கிடைக்கிறது கஷ்டம். பசும்பால் யாருக்கு வீட்டிலலாம் இருக்கோ ஃப்ரிட்ஜில் வந்து மறக்காமல் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நாளைக்கு வந்து அதை வந்து நீங்கள் வந்து உபயோகப்படுத்தி கொள்ளலாம். கண்டிப்பாக பசும்பால் கிடைத்தது அப்படின்னா மிகவும் சிறப்பானதாக இருக்கும். முடிஞ்சது அப்படின்னா பசும்பால் ஊற்றி இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் வந்து செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்ல பலன் வந்து கிடைக்கும். மறக்காமல் இந்த விஷயத்தை வந்து நாளைக்கு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
வச்சுக்கோங்க. போட்டு வச்சுட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து என்ன வேண்டுதல் இருக்கோ அதை வந்து கேளுங்க. மகாலட்சுமி தாயிட்டையும் இந்த பிரபஞ்சத்திட்டையும் வந்து அமைதியாக உட்காந்து கேளுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு தூரம் கேட்க முடியுமோ உங்களோட கஷ்டங்களை சொல்லுங்கள். என்ன உங்களுக்கு தேவையோ அதை வந்து சொல்லி கேளுங்க. கண்டிப்பாக நாளைக்கு வந்து கிடைக்கும். ஸோ வந்து நாளைய நாளை நீங்கள் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. கேட்டு முடித்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இப்போ செய்ய வேண்டிய விஷயம், வேண்டுதல்கள்லாம் முடிச்சிட்டிங்க. ஸோ அந்த செம்பு வந்து அப்படியே இருக்கட்டும். இது வந்து அன்னைக்கு முழுக்க அது வந்து பூஜை அறையிலேயே இருக்கட்டும். நீங்கள் வந்து அதை வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே விட்டுருங்க. மறுநாள் காலையில் நீங்கள் வந்து இதை வந்து மாமரத்துக்கு அடியில் கொண்டு இந்த தண்ணீரை வந்து ஊற்றணும். தண்ணீரையும் ஊற்றி அந்த இலைகளையும் பூக்களையும் அதிலே போட்டுருங்க. உங்கள் வீட்டில் மாமரம் இருந்தாலும் சரி, இல்லை பக்கத்தில் எங்கேனா மாமரம் இருக்குதுன்னா அதில் கொண்டு ஊற்றிருங்க. கண்டிப்பாக முப்பத்து முக்கோடி தேவர்களோட அருளும் கிடைத்து உங்களோட பிரச்சனைகளும் வந்து கண்டிப்பாக விலகும். ஸோ இந்த பரிகாரம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நீங்கள் வந்து நாளைக்கு வந்து இதை வந்து பெண்கள் செய்கிறது வந்து ரொம்பவும் சிறப்பு. ஸோ மிஸ் பண்ணாமல் நாளைய நாளை வெள்ளிக்கிழமையை உபயோகமாக பயன்படுத்துங்க. இந்த பதிவு வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உபயோகமாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்ததற்கு.